வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்க இருக்கும் தொழில் முற்றிலும் வித்தியாசமானது. அதாவது virutalrealitygame இதுதாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்கறது இதுதாங்க. இந்த கேம் ஒரு தொழிலுங்க. இது வந்து 3 நிமிஷத்துக்கு குறைஞ்சது 50 ரூபா வசூல் பண்ணுறாங்க கட்டணமாக. இது ஒன்றும் இல்லைங்க, அந்த முகத்தில் மாட்டிக்கக்கூடிய 3D கண்ணாடி, அது 9D வரைக்கும் இப்போ வந்து போச்சுங்க. இந்த மாதிரி கண்ணாடிக்கு டூல்ஸு, ஒரு LED TV, ஒரு லேப்டாப், அப்புறம் ஒரு 4-5 சென்சார்ஸ், இந்த மாரிங்க. இது ஒரு செட்டாக விற்கிதுங்க பேக்கேஜாக. இதை வாங்கி நீங்கள் உங்கள் ஊரில் நடைபெறும் அனைத்து திருவிழாக்களையும் இதை போட்டு நீங்கள் வருமானம் பெறலாங்க. குறைந்தது 3 நிமிஷத்துக்கு 50 ரூபா வாங்குறாங்க. அதிகபட்சமாக யார் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு சில பரிசுகளை தராங்க. இதுதாங்க இந்த தொழில் வந்து இப்போ தான் அதிகமாக பரவிக்கிட்டு வருது. யார் முதல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க இந்த தொழிலில் சக்ஸஸ் பண்ணலாங்க. இந்த தொழிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை போன்ற நகரங்களில் பெரிய பெரிய மாலில் இருக்குதுங்க. ஆனால் அதுவே வந்து இப்போ எளிய முதலீட்டில், குறைந்த முதலீட்டில் இந்த தொழிலை செஞ்சு வருமானம் பெறலாம் என்பதுக்கு இது பல இடங்களில் நடந்த ஒரு இது காட்சிகளை, மாதிரி காட்சிகளை உங்களுக்கு பதிவு செஞ்சு இப்போ போடுறேங்க. இதுக்கான அந்த உபகரணங்கள் எங்கே விற்கின்றதை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக தரேன். அந்த லிங்க்கை அழுத்தி பார்த்தீங்கன்னா அதில் வந்து விவரங்கள் வருங்க. தேவைப்படுறவங்க அங்கே போயிட்டு நேரடியாக வாங்கி உடனே உங்கள் பகுதிகளில் இந்த தொழிலை ஆரம்பிக்கலாங்க. இது எங்கெங்கே செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமண மண்டபங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜஸ்ஸு, ஸ்கூலு, இங்கெல்லாம் போயிட்டு நேரடியாக வந்து நடத்தலாங்க. இந்த ப்ரோக்ராமை நடத்தும்போது உங்களுக்கு ஒரு மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வசூல் பண்ணி அந்த ஸ்கூலுக்கு ஒரு பகுதியாக நீங்கள் கொடுத்துட்டு நல்ல வருமானம் பெறலாங்க. அப்புறம் எக்ஸிபிஷன், திருவிழாக்கள், எங்கெங்கே மக்கள் கூடுறாங்களோ அந்த மாரி பொதுவான இடங்களில் இந்த உபகரணத்தை வச்சு ரொம்ப சிம்பிள் தான். இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாமே உங்கள் டூ வீலரில் எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த மாதிரி ஒரு செட்டப் ஏற்கனவே ரெடிமேடாக இருக்கும். அதில் நீங்கள் வச்சு நீங்கள் இந்த தொழிலை செய்ய வேண்டியது தாங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரத்தில் 20 பேர் இதை யூஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 1000 ரூபா வருங்க வருமானம். ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் நீங்கள் ஆவரேஜாக இது பண்ணாலே 50 பேருக்கு நீங்கள் பண்ணாலே 5 25 2500 ரூபா வருமானம் வருங்க. 500 ரூபா செலவானாலும் 2000 ரூபா உங்களுக்கு நிகர லாபம் தினசரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அந்த பணக்காரங்கெல்லாம் நடத்துகிறாங்க பாருங்கள் திருமணங்கள், அந்த மாதிரி இடத்துல இதை போட்டு நீங்கள் நல்லா வருமானம் பெறலாங்க. இது போன்ற பல்வேறு வகையில் நீங்கள் வருமானம் பெறத்துக்கு இந்த தொழிலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். எமது tamil thozhil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வித்தியாசமான தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு தினசரி அறிமுகப்படுத்திட்டு வரேன். இதோட பேர் வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி 3D கேமுன்றாங்க. இதிலே வந்து 4D இருக்குது, 5D இருக்குது, இப்போ 9D வரைக்கும் கேம்ஸ் வந்துருச்சுங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி பண்ணுறாங்க. இந்த கேம் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய அந்த கேம் வந்து இங்கேயே அது செட்டப்பாக கிடைக்குதுங்க. அது குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு இருந்தால் இந்த தொழிலை உடனே ஆரம்பிக்கலாங்க. நல்ல வருமானம் இது கிடைக்குதுங்க. ஏன்னா இந்த தொழில் செஞ்சவர்கிட்ட நேரடியாக கேட்டேன் நான். 2 இடங்களில், 1க்கு 2 இடங்களில் கேட்டேன், நல்ல வருமானம் வருதுன்றாங்க. சென்னை போன்ற நகரங்கள்லாம் இது 3 நிமிஷத்துக்கு 150 ரூபா வாங்குறாங்க. நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் வாங்குறாங்க. நல்லா பிஸியாக போகுதுங்க. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு தொழில்களை, வித்தியாசமான தொழில்களை பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள்.
सही है ना, बीच में ना लेंगे ये सेम कपड़े।